Astroglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலமாக சோழி பிரசனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை சொல்லி வருகின்றேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு ஆங்கில மாதமும் சோழி பிரசன்னம் ஆஸ்ட்ரோ கிளிட்ஸ்ல சொல்லிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சோழி பிரசன்னம் மனித மனம் எளிதில் வசப்படக்கூடியது, எளிதில் நம்பிக்கை இழந்து விடக்கூடியது, எளிதில் சோர்ந்து விடக்கூடியது. அந்த நம்பிக்கை கலங்கி நிற்கும் போதெல்லாம், அந்த நம்பிக்கை சோர்ந்து இருக்கின்ற பொழுதெல்லாம் அந்த மனித மனம் இறைவனை நாடுகின்றது. இறைவனை மட்டுமல்ல, அந்த இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகின்றது. காரணம் என்னன்னா, தவித்தவனுக்கு தண்ணீர் கிடைப்பது போல, பசித்தவனுக்கு ஒரு கவலம் உணவு கிடைப்பது போல, தட்டு தடுமாறி நிற்கும் பொழுது ஆதரவு கரம் நீட்டுவது போலதான் நம்பிக்கை தான். எல்லோருக்கும் இருக்குமானா தெரியாது. ஆனாலும் அந்த நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கை ஜோதிடம் அதை தருகின்றதுதான் சோழி பிரசனம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசிக்கும் இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் தனித்தனியாக சொன்னாலும் கூட, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4, சதயம் பூரட்டாதி 1 2 3 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்டம் 3 4, கும்பராசியில் இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி 1 2 3. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு மனிதன் எவ்வளவுதான் துன்பப்படுவது, எவ்வளவுதான் துயரப்படுவது, எவ்வளவுதான் அவமானப்படுவது, அத்தனையிலிருந்து ஒரு விடுபாடு கிடைக்காதா என்ற மனம் ஏங்கி தவிக்கின்றது. நல்ல அறிவு இருக்குங்க, நல்ல திறமை இருக்குங்க, ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லை. ஆசையாகத்தான் திருமணம் செய்தோம், எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றெல்லாம் கலங்கி தவித்த உங்களுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. காரணம் என்னன்னா, நவ கிரகங்களும் இந்த காலகட்டத்துல ஒதுங்கி நின்ற நேரம். அதுவும் சொல்ல போனா மற்ற கிரகனுடைய இருப்பு பயிற்சியை வைத்தே நான் சோழி பிரசனம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறில மறைகின்றார், ஆறிலே அமர்கின்றார். கடக குருவாக அவர் அமர்ந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில இப்ப பாதசனியா இருக்கார். சனி வக்ரமா இருக்கிறார் பாதசனியாக. எத்தனை எதை எடுத்தாலும் சரி, தொட்டாலும் அது வெற்றியை நோக்கி நகரவில்லை. யாரை நம்பினாலும் நமக்கு துரோகத்தை நோக்கி நகர்ந்து விட்டேனே என்ற கலங்கியவர்களுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த இடைப்பட்ட காலம் வாழ்க்கைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு காலமும் கடந்து கொள்வது எவ்வளவு போராட்டங்க. அந்த வகையில பார்க்கும்போது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அந்த வக்ர நிவர்த்தி ஆகும் போது பாத்தீங்கன்னா ஏழரை சனியில ஜென்ம சனியாக வருகின்றார்.
இப்பொழுதோ பாத சனி பாத்தீங்கன்னா அடுத்ததாக ஜென்ம சனி. மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடியாக இருந்தாலும் கூட சொல்லுவாங்க கவிஞர், துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்பது போல. அதாவது இந்த வருகின்ற நவ கிரகங்களும் நமக்கு நன்மை செய்யாத பொழுது என்னுடைய அனுபவத்துல, என்னுடைய அனுபவ ஜோதிட அனுபவத்துல ஜென்ம சனியக்காரர்களும் என்னிடம் வந்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பாதசனியில் இருந்தவர்களும் என்னை வந்திருக்கின்றார்கள். அதை கணித்து பார்க்கின்ற பொழுது அற்புதமான பலனை அடைந்தவர்கள், வெற்றியை நோக்கி நகர்ந்தவர்கள், நல்ல திருமண யோகத்தை அடைந்தவர்கள், நல்ல பிள்ளைகளை பெற்றவர்கள், சீரும் சிறப்புமாக வாழ்ந்தவர்களை சந்திருக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இதுதாங்க முக்கியம் ஜோதிடம். என்ன ஜோதிடமா இருக்கலாம் சரிங்க, அந்த ஜோதிடத்துல மூணு பலம்னு சொல்ல, பலம் தான் மனிதனுக்கு. ஒண்ணு தெய்வ பலம் இருக்கணும், அதான் தெய்வ பலத்துல குலதெய்வத்தினுடைய பலம். தேக பலம் இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும். நல்லதாக இருந்த உடல்நிலை பாதிக்கப்பட்டு, தொழில் ரீதியா பாதிக்கப்பட்ட, மன ரீதியா பாதிக்கப்பட்ட தேக பலம். அடுத்தது தெய்வ பலமும் தேக பலமும் அல்லவா, அடுத்தது மனோபலம். இந்த மனோபலம் என்னங்க பண்றது, எவ்வளவுதாங்க நான் போராடுறது, எவ்வளவு பிரச்சனைகளை நான் சந்திப்பது என்றெல்லாம் கலங்கி உங்களுக்கு இந்த மூன்று பலமும் குறைந்த பொழுது ஒரு பலமுங்க. இதைத்தானே இப்ப நான் சொல்ல போறேன், இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நவம்பர் மாதத்துல இதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால், இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்துவிட்டால் கும்பராசிக்காரர்கள் கவலையே பட வேண்டாம். பாத சனியாகட்டாலும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி ஜென்ம சனியாக வந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். அருமையான, அதாவது பொன் வைக்க போறோம் முடியல, அந்த இடத்துல ஒரு பூ வைக்கலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அருமையான வெற்றியை நோக்கி நகர்கின்ற அருமையான சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நல்ல வாய்ப்பு, குடும்பத்துல ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம். ரெண்டு பேரும் இப்ப துணை இருக்க போறாங்க. புரிந்து கொள்ளுகின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாய் அற்புதமான பலனை சோழி பிரசனத்தின் மூலமாக தருகிறார், சொல்கிறார். புரிந்து கொள்ள அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கு அருமையான சந்தர்ப்பம். அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கு வெற்றி நோக்கி நகர்வதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கு அருமையான ஒரு வாய்ப்பை செவ்வாய் தரப்போகின்றார். அதே நான் சொன்னேன் அல்லவா, மூன்று பலத்தை வீடு கட்டக்கூடியது ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அவனை பொறுத்த சூரியனை பொறுத்த வரைக்கும் எந்த காரகத்தன்மைன்னு பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லுவார்கள். எல்லாம் இழந்தாலும் கூட நம்முடைய முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நமக்காக போராடுவார்கள். அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த நவம்பர் மாதம் வரக்கூடிய 17ஆம் தேதி முடவன் முழுக்க என்று சொல்வார்கள். மறந்து விட்டாலோ அந்த காலகட்டத்துல காவிரி ஓடுகின்ற இந்த பாரத தேசத்துல மலைகள் மட்டுமல்ல, ஆலயம் மட்டுமல்ல, நதிகளும் தெய்வமாக வடிக்கின்றது. அந்த வகையில கங்கைக்கு ஈடான ஒரு புனிதத்தன்மை மிக்கதுதான் காவிரி. அந்த காவிரி ஏதாவது ஒரு பணித்துறையில காவிரி ஓடுகின்ற ஏதோ ஒரு துறையில இறங்கி 3 முறை மூழ்கி ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய கதிரவனை மனமுருக நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்களானால் பித்ருக்களுடைய ஆசையை பெற்று விடலாம், சூரியனுடைய ஆசையை பெற்று விடலாம். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே நீங்கள் சூரிய வழிபாடு காலையில் செய்யுங்க. 10 காசு இல்லை. காலையில் எழுந்து கதிரவனை வழிபாடு செய்வது சனி பகவானுடைய பாதிப்பு என்று சொல்லக்கூடிய பாத சனி, ஏழரை சனியுடைய ஜென்ம சனியுடைய பாதிப்பு நீங்கள் விடுபடுவது நிச்சயம். கவலையே பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். வெற்றியை நோக்கி நகர்கிற அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி காலம், இந்த பாத சனி காலத்துல நான் ஒரு இடத்தை நோக்கி கை நீட்டி இருக்கிறேன். அதுதான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை நாமே தொட்டு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். அவ்வாறு செய்வீர்களானால் என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுவதோடு அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. தவறான மனிதர்களுடைய பழக்க வழக்கமோ தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தா வேண்டாங்க, அதை தவிர்த்து விடுங்கள். அதே நேரம் யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அந்தரங்க விஷயத்தை யாரிடம் பகிர்ந்து விட வேண்டாம். அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம். இந்த நவம்பர் மாதம் அருமையான மாதமாக நவகிரகங்களுடைய பாதிப்பு இல்லாமல் கொடுப்பவனும் அவன்தான் தடுப்பவனும் அவனான் தான் என்று சொல்லக்கூடிய சனியின் அருளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக நவம்பர் மாதம்.